ஹலோ மக்களே, இன்னைக்கு நாம பேச போறது பொங்கல், மகர சங்கராந்தி, இதோட உண்மையான அர்த்தமும் பின்னணியும் பற்றி. முதல்ல சங்கராந்தி அப்படின்னா என்ன? சங்கராந்தி அப்படின்னா இடம்பெயர்தல்னு அர்த்தம். சூரியன் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு மாறும் ஒவ்வொரு நாளும் அது ஒரு சங்கராந்தி தான். உதாரணத்துக்கு, சூரியன் மேஷ ராசிக்கு நுழைஞ்சா அது சித்திரை மாதம். ரிஷப ராசிக்கு மாறினா வைகாசி மாதம். இப்படி சூரியன் ராசி மாறும் இந்த நாட்களை தான் நாம் தமிழ் மாத பிறப்புன்னு கணக்குல எடுத்துக்கிறோம். இதே மாதிரி இந்தியா முழுக்க பிற மாநிலங்களிலும் அவங்க மொழி, கலாச்சாரத்துக்கு ஏத்த மாதிரி இந்த மாதங்களுக்கு பெயர் சூட்டியிருக்காங்க. இப்போ சூரியன் கடக ராசிக்கு வந்தா அது ஆடி மாதம். ஆடி முதல் மார்கழி வரைக்கும் இருக்கிற காலத்தை தட்சிணாயனம்னு சொல்லுவாங்க. அதாவது சூரியன் தெற்கு திசை நோக்கி பயணம் பண்ணும் காலம். இந்த காலம் பிதிர் வழிபாடு, அதாவது நம்ம முன்னோர்களை நினைத்து வழிபட ரொம்ப ஏற்ற காலம்னு சொல்லப்படுது. அதுக்கப்புறம் சூரியன் மகர ராசிக்கு நுழையும் போது அது தை மாதம். தை முதல் ஆனி வரைக்கும் இருக்கிற காலம் உத்தராயணம். அதாவது சூரியன் வடக்கு நோக்கி பயணம் பண்ணும் காலம். இந்த உத்தராயண காலம்தான் தெய்வ வழிபாடு செய்ய, திருமணம், சுப நிகழ்ச்சிகள் நடத்த ரொம்ப நல்ல காலம்னு நம்பப்படுது. இப்போ முக்கியமான விஷயம், சூரியன் தை முதல் நாள்ல மகர ராசிக்குள் அடியெடுத்து வைக்கிற அந்த நாள்தான் மகர சங்கராந்தி. தமிழகத்துல இந்த நாளையே பொங்கல் திருநாள்னு கொண்டாடுறோம். இந்த நாள்ல தான் சபரிமலையில் ஐயப்பன் ஜோதியாக காட்சி தருவார்னு நம்புறாங்க. அதனால தான் இந்த நாளுக்கு மகர விளக்குன்னு பேரு வந்தது. இந்த நாள்ல புனித தீர்த்தங்களில் நீராடினா பாவங்கள் விலகும்னு நம்பிக்கை இருக்கு. இந்த புண்ணிய காலத்தை தமிழ்நாடு மட்டுமில்ல, இந்தியா முழுக்க வித்தியாசமான பெயர்கள்ல கொண்டாடுறாங்க. ஏன்னா சூரியன் இல்லன்னா விவசாயமே இல்ல, பயிர் பச்சைகள் விளையவே மாட்டாங்க. சில நேரம் உக்கிரமா வெப்பம் கொடுத்து, சில நேரம் மேகத்துக்குள்ள மறைந்து குளிர்ச்சியா மாறி, இப்படி பயிர்கள் நல்லா வளர அனைத்து சக்தியையும் கொடுக்கறது சூரியன்தான். அதனால தான் இந்த இயற்கை சக்திக்கு நன்றி சொல்ற விழாவா பொங்கல் கொண்டாடப்படுது. மற்ற மாநிலங்களில் இதே விழாவ மகர சங்கராந்தின்னு அழைக்கிறாங்க.
இப்போ இந்த சங்கராந்தின்னு பெயர் வர்றதுக்கே ஒரு புராண காரணம் இருக்கு. ஒரு காலத்துல பிரம்மனால் படைக்கப்பட்ட சங்கராசுரன் மற்றும் சிங்கராசுரன்னு இரண்டு அரக்கர்கள் இருந்தாங்க. அவங்க பெற்ற வரத்தின் பலத்தால தேவர்களை ரொம்ப துன்புறுத்துனாங்க. அதனால இந்த ஆணவம் மிக்க அரக்கர்களை அழிக்கணும்னு பார்வதி தேவியும் கங்காதேவியும் முடிவெடுத்தாங்க. அதாவது அவங்க நோக்கம் அரக்கர்களை கொல்றது மட்டுமில்ல, அவங்களோட ஆணவத்தை இந்த உலகத்திலிருந்து இடம்பெயரச் செய்யணும்னு தான். அதன்படி பார்வதி தேவி சங்கராசுரனை அழித்தாள். கங்காதேவி சிங்கராசுரனை வதைத்தாள். இந்த நாளை கரிதின்னு சொன்னாங்க, அதாவது கரிநாள். அதனால தான் பொங்கலை ஒட்டிய சில நாட்கள் கரிதினங்கள்னு சொல்லப்படுது. இந்த இரண்டு தேவிகளையும் ஒன்றாக இணைத்து சங்கராந்தி தேவின்னு அழைக்கிறாங்க. வடமாநிலங்களில் இந்த தேவிக்கு முதலை வாகனமா கொடுக்கப்பட்டிருக்கு. தங்களோட ஆணவம் இடம்பெயர்ந்து அதுக்கு பதிலா நல்லெண்ணங்கள் மனசுக்குள்ள குடிபுகந்த நாளா இந்த நாள சங்கராந்தியாக கொண்டாடணும்னு அந்த அரக்கர்களே வேண்டிக்கிட்டாங்க. இந்த நிகழ்வு நடந்த நாளும் சூரியன் மகர ராசிக்கு நுழைந்த நாளும் ஒன்னே ஒன்னு. அதனால தான் இந்த நாள் மகர சங்கராந்தின்னு அழைக்கப்படுகிறது. அதனால் நண்பர்களே, பொங்கல் அப்படின்னா சமைக்கிற ஒரு நாள் மட்டுமில்ல, உள்ளுக்குள்ள பொங்கி வரும் ஆணவம், கோபம், அகந்தை இவை எல்லாத்தையும் நல்லெண்ணம்னு சொல்ற நீரால குளிர வைக்கும் நாளும் கூட. இயற்கைக்கு நன்றி சொல்றோம், சூரியனுக்கு நன்றி சொல்றோம், வாழ்க்கையை நினைத்து சுய பரிசோதனை பண்ணிக்கிறோம். அதுதான் பொங்கல் திருநாள். எல்லாருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.